தாராபுரம் அருகே இள்ளியம்பட்டி கிராம பகுதியில் ஆம்னி கார் திடீர் தீப்பிடிப்பு. கேஸ் கசிவால் ஏற்பட்ட விபத்து. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து தீயை அணைத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள இள்ளியம்பட்டி கிராமம் சாக்கிலியன் காட்டு தோட்டம் பகுதியில் வசித்து வருபவர் சுப்பராய கவுண்டர். இவரது மகன் பழனிசாமி. இவர் தனது தோட்டப்பகுதியில் ஆடு, மாடு, கோழி உள்ளிட்ட கால்நடைகளை வளர்த்து வருகிறார். இந்த நிலையில் கால்நடைகளுக்கு தேவையான தண்ணீரை கொண்டு வருவதற்காக இள்ளியம்பட்டி பொது போர்வழியிலிருந்து தனது ஆம்னி மாருதி காரில் இரண்டு ட்ரம்களில் தண்ணீரை ஏற்றிக்கொண்டு தோட்டத்திற்கு வந்துள்ளார். தோட்டத்தில் உள்ள தொட்டியில் தண்ணீரை ஊற்றிவிட்டு மீண்டும் காரை இயக்க முயன்றபோது திடீரென கேஸ் மற்றும் பெட்ரோலுக்கு செல்லும் இணைப்பில் கோளாறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது பட்டு பட்டு என சத்தம் கேட்டதாக அருகிலிருந்தவர்கள் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து காரில் கேஸ் பொருத்தப்பட்டிருந்த பகுதியிலிருந்து திடீரென தீப்பிடித்து தீ மளமளவென பரவியது. தீப்பற்றிய காரிலிருந்து பழனிசாமி கதவினை உடைத்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தாராபுரம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் கிடைத்ததும் நிலைய அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமையில் பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை வீரர்கள் சுமார் இருபத்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இள்ளியம்பட்டி பகுதிக்கு விரைந்து சென்றனர். அப்போது ஆம்னி கார் முழுவதுமாக தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. தீயணைப்பு வீரர்கள் நீரை பீச்சியடித்து தீயை முற்றிலும் கட்டுக்குள் கொண்டு வந்து அணைத்தனர். இந்த விபத்தில் உயிர் சேதம் ஏதும் ஏற்படவில்லை. ஆனால் ஆம்னி கார் முழுவதுமாக எரிந்து நாசமானது. இதுகுறித்து மூலனூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் தீ விபத்து எவ்வாறு ஏற்பட்டது, கேஸ் கசிவே காரணமா என்பதை குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கிராமப் பகுதியில் பகல் நேரத்தில் நிகழ்ந்த இந்த திடீர் ஆம்னி கார் தீப்பிடிப்பு சம்பவம் இள்ளியம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.